அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்மினுடைய நாட்டங்கள் எதுவாக இருந்தாலும் உடனடியாக நாம் கேட்ட உடனேயே பெற்றுத்தரக்கூடிய ஒரு சக்தி மிகுந்த ஒரு திக்ரை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லா, இந்த ஒரு திக்ர் எப்படிப்பட்ட ஒன்று என்றால் பல நபிமார்களுக்கு, இன்னும் பல வலிமார்களுக்கு, பல அவுலியாக்களுக்கு, பல சஹாபாக்களுக்கு ஒரு உதவிகரமாக இருந்த ஒரு திக்ரு தான் இந்த நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட இந்த திக்ர். இன்னும் அல்லாஹ் எல்லா நபிமார்களுக்கும் அவர்கள் கேட்ட உடனேயே அல்லாஹு தாலா அவர்களுடைய துவாவை ஏற்றுக்கொள்ளவில்லை. அல்லாஹினுடைய இறை தூதர்கள் தான் யார்? நபிமார்கள். அல்லாஹிற்கு மிகவும் நெருக்கமானவர்கள். அப்படிப்பட்ட நபிமார்களுக்கே அல்லாஹு தாலா அவர்கள் கேட்ட உடனேயே அவருடைய தேவைகளை உடனே ஏற்றுக்கொள்ள மாட்டான், உடனே அவங்களுக்கு கொடுக்க மாட்டான். சிறிது நாட்கள் கழிச்சு தான் கொடுப்பான், சிறிது காலங்கள் கழிச்சு தான் கொடுப்பான். ஆனால் இந்த ஒரு துவாவை, இந்த ஒரு திக்ரை யார் ஓதி அல்லாட்ட அவர்களுடைய தேவைகளை கேட்டாங்களோ அல்லாஹ் அவர்கள் கேட்ட உடனே அங்கீகரித்து கொடுத்தான். அதே மாதிரி தான் நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது இந்த ஒரு துவாவை கேட்டாங்க, அல்லாஹ் தாலா உடனே அதை நிறைவேற்றி தந்தான். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கஷ்டமான நிலையில இருக்கும் பொழுது இந்த திக்ரை ஓதி அவங்க துவாவை கேட்டாங்க, அல்லாஹு தாலா கண்டிப்பாக அவங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்தான். இது வந்து குர்ஆன்ல இந்த ஒரு ஆயத் பதிவிடப்பட்டிருக்கின்றது. அதுதான் ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர், என் இறைவா இறக்கியருளும் நல்லவற்றின் பால் நிச்சயமாக நான் தேவையுள்ளவனாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் தாலா சொல்றான். இது வந்து குர்ஆன்ல உள்ள ஒரு ஆயத். இந்த ஒரு திக்ரை ஓதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் அல்லாட்ட தேவையை கேட்டாங்க, அல்லாஹு தாலா உடனே ஏற்றுக்கொண்டான். அது மாதிரி நம்முடைய தேவைகள், நம்முடைய நாட்டங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த ஒரு திக்கரை ஓதி நாம் கேட்க வேண்டும். நமக்கு சாலிஹான கணவன் இல்லையா, சாலிஹான மனைவி அமையலையா, இந்த ஒரு திக்கரை ஓதி அல்லாட்ட கேளுங்க, கண்டிப்பாக அல்லாஹு தாலா அமைச்சு தருவான். நமக்கு சரியான வேலை இல்லையா, ஹலாலான முறையில் வேலை இல்லையா, இந்த ஒரு திக்கரை ஓதி அல்லாட்ட கேளுங்க, கண்டிப்பாக அல்லாஹு தாலா தருவான். நம்ம வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையில், ஏதாவது ஒரு கடன் பிரச்சனை, ஏதாவது ஒரு கஷ்டத்தில் மாட்டிக்கிட்டு இருக்காமா அப்படின்ற பொழுது இந்த ஒரு திக்கரை ஓதி நாம் அல்லாட்ட துவா கேட்டோம்னா நம்முடைய நாட்டங்கள், நம்முடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் உடனடியாக அல்லாஹு தாலா நிறைவேற்றி தருகிறான் அப்படின்னு குர்ஆன்ல ஆதாரபூர்வமாக எடுத்துக்காட்டப்பட்ட ஒரு திக்ரு தான் இந்த திக்ர். இந்த திக்ரை நம்முடைய தேவைகளுக்காக வேண்டி நாம் கேட்டு நம்முடைய தேவைகளை பெறக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.